இன்னைக்கு சண்டே, எங்க வீட்டுல கறி குழம்பு. ஆஹா, காலையிலேயே சமையல் தடபுடலா நடக்குதே. இன்னைக்கு காலை டிஃபன் என்னன்னு தெரியலையே.
இட்லி கறி குழம்பு ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடு வா.
இதோ வரேம்மா. ஓ, இட்லியும் கறி குழம்புமா. அம்மா,
அங்க உப்புமா வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
அம்மா, இப்பதானே கூப்பிட்டீங்கம்மா இட்லியும் கறி குழம்புன்னு, இப்போ உப்புமான்றீங்க?
அது பக்கத்து வீட்லயா இருக்கும். இந்தா இதை போய் சாப்பிடு.
அம்மா, இன்னைக்கு என்ன கிழமைம்மா? சண்டே.
ஓ, 565 325 எவ்வளோ சொல்லு பார்க்கலாம்.
அம்மா என்னம்மா?
மொழி நல்லா போ, போய் என்னால் எல்லாம் உங்கள் அப்பாட்ட போய் கேட்க முடியாது, வேணும்னா நீ போய் கேளு.
சரி, நானே போய் கேட்குறேன். சிக்கன் கேட்கவா மட்டன் கேட்கவா?
முதல்ல அவர்கிட்ட காசு இருக்கான்னு போய் கேளு.
பா, கடைக்கு போகிற, ஏதாவது வாங்கணுமாப்பா? இல்லை, அம்மா தான் மதியானத்துக்கு ஏதோ வா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் போ.
இல்லை, மதியானத்துக்கு கறி.
அதான் வாங்க வேணாம்னு சொல்கிறேன்ல, போ.
இல்லை இல்லை, ஏதாவது மறந்து இருப்பீங்க அதான்.
இவர்கிட்ட ஒரு கறி குழம்பு வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள என் காலமே முடிஞ்சிடும் போல இருக்குது. ஒரு கறி குழம்பு தானே கேட்டேன், இவர் சொத்துல என்ன பாதி பங்கா கேட்டேன், இந்த முறை முறைச்சிட்டு போறாரு.
என்னங்க மதியத்துக்கு என்னங்க பண்ணட்டும்?
என்ன பண்ணட்டும்னா?
சமையல் என்ன பண்ணட்டும்?
இத்தனை நாள் என்ன கேட்டா பண்ணிட்டு இருந்த, ஏதாவது பண்ணு போ.
என்னங்க, பக்கத்து வீட்டில் கறி குழம்பு, எதிர்க்க வீட்டில் மீன் குழம்பு.
பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரன், எதிர்க்க வீட்டுக்காரன் கறி கடை வச்சிருக்கான். அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, நம்ம பார்க்கணும்.
அதாங்க கேக்குறேன், அவங்கெல்லாம் சாப்பிட்றப்ப நம்ம சாப்பிடக்கூடாதா என்ன?
ஏண்டி, போன வாரத்துல இருந்து பாத்ரூம் பைப் ரிப்பேர் ஆகி தண்ணி ஒழுகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் ரிப்பேர் பண்ண என்கிட்ட காசு இல்லை. இதுல கறி வாங்கணுமா? கறி.
நான் போ.
போ போ, இருக்கிற காய்கறியை வச்சு நல்ல சாம்பாரா ஒன்று வை போ.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
இப்போ எதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? போன வாரம் தானே உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்தேன். என்கிட்ட 10 பைசா கிடையாது, என்னால இப்போ கூட்டிட்டு போக முடியாது. எல்லாம் அடுத்த மாசம் பார்த்துக்கலாம்.
நான் ஒரே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
என்னெல்லாம் வாங்கணும் சொல்லி தொலை.
ஆ, வஞ்சர மீன் கிடைச்சா வாங்கிட்டு சொல்லுமா. நல்ல வஞ்சர மீனா வாங்கிட்டு சொல்லுங்கம்மா.
அம்மா, சிக்கன் 65க்கு சிக்கனும் அப்படியே ஒரே ஒரு கிலோ மட்டனும் வாங்கிட்டு சொல்லுமா. அவ்வளோதானா? வேற ஏதாவது இருக்குதா?
அவ்வளோதாங்க. நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, நான் காஃபி போட்டு வைக்கிறேன்.
பேசாம மட்டன் பிரியாணி பண்ணிட்டு சிக்கன் கிரேவி பண்ணி.
அம்மா இல்லைம்மா, மட்டன் பிரியாணி பண்ணி சிக்கன் சுக்கா பண்ணிடலாம், அதான் நல்லா இருக்கும்.
அப்போ அந்த மீனை என்ன பண்ணுறது? கொண்டு போய் கடல்ல விடுங்க.
வந்துட்டீங்களா? இதோ வரேன்.
Chicken, mutton, fish.
அப்பா, வஞ்சர மீன் கிடைச்சதாப்பா?
ஏங்க, மட்டனை எலும்பா போட்டானாங்க. காஃபி தரேன்னு சொன்னியே, என்னாச்சு? அது வந்து வந்து என்னங்க இது?
அம்மா, என்னங்கம்மா, வெங்காயம் வாங்க ஏதாவது மறந்துட்டாரம்மா? ஃப்ரீயா விடுங்கம்மா, நான் போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவர் கறியே வாங்கலடா. அம்மா, சிக்கனை மறந்துட்டாரம்மா. ஐயோ, மீன் வாங்கலையா? அப்ப மறந்துட்டாரா? என்னங்க இது? அவ கேட்ட மீனை மட்டும் வாங்கிட்டு வந்திருப்பாரு. கொண்டாங்க அதை. ஆ அம்மா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையேம்மா. அப்பாடா, நான் கூட பிரியாணிக்கு எப்படி எக்கு இல்லாத சாப்பிடுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எக்கு வாங்கிட்டு வந்துட்டாரா? அட அரமண்டல், அவர் முட்டையை மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆ இல்லை, நீங்க தான் எல்லாம் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதான். எது முட்டை நான்வெஜ்ஜா? சரி, நீ எப்பவும் பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு எக்கு கிரேவி வைப்பியே, அதை வச்சுடு. முடிஞ்சா எக் பிரியாணி பண்ணி. அப்புறம் இவன் கேட்ட மாதிரியே எக்கு 65 பண்ணிடு. பாவம் பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டுச்சிங்க, சாப்பிட்டு போட்டோம். சரி. ஐயோ கடவுளே, என்னை ஏன் இந்த வீட்டில் பிறக்க வச்ச? பக்கத்து வீட்லயாவது பிறக்க வச்சிருக்கலாம்ல. நான் போறேன் பக்கத்து வீட்டுக்கு. பக்கத்து வீட்டுக்கு போய் அவங்கள என்னை தத்து எடுத்துக்க சொல்ல போறேன். ஏய், நானும் வரேன், நானும். ஏய், இப்போ என்ன, உங்களால் ஒரு வாரம் கறி சாப்பிடாம இருக்க முடியாதா என்ன? ஒரு மாசம் கறி சாப்பிடாதவங்களாம் இருக்கிறாங்க. கறியே என்னன்னு தெரியாதவங்களாம் பல வருஷமா இருக்கிறாங்க. உங்களுக்கு கறி சாப்பிடாத இருக்க முடியாதா? ரொம்ப ஓவரா பண்றீங்க. வாங்கிட்டு வந்து துடைக்கிறேன். கடைக்கு நான் போகலாமா? ஏன், எனக்கு போய் வாங்க தெரியாதா? உங்களுக்கு போகலான்னு தெரியும், ஆனா மனசு தான் வராது வாங்குறது. எதை? இல்லை, நான் போய் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? சீக்கிரம் அந்த வெங்காயத்தை உரிச்சுத்தாங்க.
அம்மா, 2 தக்காளி எடுக்குவா, 3 தக்காளி எடுக்குவா? ஒரு 1/4 கிலோ. டேய் டேய், 1/4 கிலோ கறி மட்டும் வாங்கிட்டு வாடா டேய். வெங்காயத்தை உரிங்க.
அப்பாடா, நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா சாப்பாடு. கழுத்து முட்டை இருக்கு.
அதுல ஒரு கறி பீஸ் மாட்டிக்கிட்டு வரவே மாட்டேங்குது.
வயிற்றுல கொஞ்சம் கூட இடம் ஃபுல்லாக. ஆனால் கொஞ்சோண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். அம்மா, கறி குழம்பு வேற லெவல்மா. அடுத்த வாரமும் அதே மாதிரி வையுங்க.
எங்கடி போற? அதுவாங்க, போன வாரம் சாந்தி சிக்கன் கிரேவி வச்சா இல்லை, எடுத்துட்டு வந்து தந்தா. அதே மாதிரி நம்ம இப்போ மட்டன் வச்சுருக்கோம்ல, நம்ம போய் எடுத்துட்டு போய் தரணுங்க. அப்பப்போ இது மாதிரி தந்து நம்மளுடைய அன்பை பரிமாறிக்கணுங்க. அதுக்கு தாங்க, அப்போதானே நல்லா இருக்கும். அந்த அன்பை என் அப்பா வீட்டு காசுலேருந்து பரிமாறக்கூடாது. பெரிய ராஜகுமாரி எல்லாரும் கொடுத்துட்டு வந்து தான் இவ சாப்பிடுவாளாம். எப்படிக்குள்ள?
அம்மா, சோறு வேற நிறைய இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நான் வேணா போய் ரெண்டாவது வச்சு கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டுமா?
டேய் வாய முடுறான். இது குடும்பமா காட்டுவாசி கும்பலானே தெரியல.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.